வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் எம் ஆர் ராமச்சந்திரன். இன்றைக்கி இந்த மேஷ ராசிக்காரர்கள் அவர்கள் தங்கள் வாழ்வு சிறக்க இந்த மரங்கள் நட வேண்டும். மனிதன் குலத்திற்கு மரங்கள் இன்றியமையாதது. அந்த மரங்கள் நட்டினால் அவர்கள் வாழ்வு சிறக்கும். அவர்கள் ராசிப்படி அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்கள் எட்டி மரம் நட வேண்டும். எட்டி மரம் பொது வெளிகளில் அல்லது கோவில் இடங்கள், பார்க்கு இந்த மாதிரி இடங்களில் நட்டு வளர்த்தார்களானால் அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். அவர்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். அவர்களுக்குள்ள கெடு பலன்கள்லாம் நீங்கி இந்த மரம் வளர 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 அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் துன்ப நிகழ்வுகள்லாம் மறைந்து இன்பமாக அமையும். நினைத்தது நடக்கும், நல்லதே நடக்கும். மரங்கள் நட்டு பயன்பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைக்கு வேற ஒரு ராசிக்காரர்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.